பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரலன்னு சொன்னாங்க. ஸோ இவங்க சேனலில் நான் செக் பண்ணதுக்கு பாப்புலர் வீடியோவை செக் பண்ணேன். ஸோ ஒரு விவசாயத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பாப்புலர் வீடியோவை நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்ன போட்டிருக்கீங்கன்னு பாருங்கள். பாப்புலர் வீடியோ நீங்கள் ஏதாவது வெளியே இருந்து எடுத்து போட்டு நிறைய வியூஸ் போயிருந்தா, ஸோ அதுக்காகலாம் நம்ம அந்த வீடியோவை ரெஃபரன்ஸாக வச்சு நம்மளுடைய ஒரிஜினல் கண்டென்ட்டை போட முடியாது. ஏன்னா பாப்புலர் வீடியோ நீங்கள் வெளியே இருந்து எடுத்து போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆடியன்ஸ் உங்களுடைய ஆடியன்ஸ் கிடையாது, வெளியே உள்ள அந்த வீடியோக்காக வந்த ஆடியன்ஸ். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஓன் கண்டென்ட் எதுன்னு பாருங்கள், அதுதான் உங்களுடைய பாப்புலர் கண்டென்ட். நீங்கள் மற்றவங்களுடைய வீடியோ எடுத்து போட்டுட்டு பாப்புலர் கண்டென்ட்டை செக் பண்ணும்போது லாங் வியூஸ் போயிருக்கும். ஆனால் உங்களுடைய ஒரிஜினல் கண்டென்ட் எடுத்து போடும்போது வியூஸே போகாது. ஸோ கண்டிப்பாக இந்த சேனலில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா செக் பண்ணுங்கள். அடுத்தவங்க கண்டென்ட் அதிக வியூஸ் போய் பாப்புலரில் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஒரிஜினல் ஆடியன்ஸ் கிடையாது. நீங்கள் ஓன் கண்டென்ட் போட்டு எந்த அளவுக்கு வியூஸ் போயிருக்கோ அந்த வீடியோ தான் உங்களுடைய சேனலில் பாப்புலர் கண்டென்ட். ஸோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி பாருங்கள். ஓன் கண்டென்ட்டில் எந்த வீடியோ அதிகமாக வியூஸ் போயிருக்குன்னு பாருங்கள். அதை பேஸ் பண்ணி நீங்கள் வீடியோ போடுங்க. அது மட்டும் இல்லை, இப்போது நான் வந்து லேட்டஸ்ட்டாக என்ன போட்டிருக்காங்கன்னு செக் பண்ணுறேன். நீங்களும் செக் பண்ணுங்கள். லேட்டஸ்ட்டில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நான் லேட்டஸ்ட்டாக இவங்க வீடியோவை செக் பண்ண போது இவங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ கேமரா முன்னாடி அவங்க செய்ய வேண்டிய அந்த பொருளே காமிக்கல. ஸோ லைட்டாக தான் தெரியுது. ஸோ அவங்க என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. அதாவது பாதி ஃப்ரேம் தான் தெரியுது. ஸோ வாய்ஸ் ஓவர் இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக நம்ம வந்து யூடியூப்பில் கோடிக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. ஸோ நம்ம ஒரு யூனிக்காக ஒரு காமாக ஒரு நீட்டாக ஒரு ட்ரெஸ் போட்டுக்கணும். ஸோ வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பண்ணால் யாரும் அவ்வளோ லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் ரிவ்யூ பண்ண சொன்னதுனால நான் பண்ணுறேன். ஸோ மற்றபடி தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஸ்டாண்ட் வாங்கிக்கோங்க. நீங்கள் ஸ்டாண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய திறமையை நீங்கள் காட்டுங்க. அது மட்டும் இல்லை, ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னே லாஸ்ட் வரைக்கும் எனக்கு தெரியல. நீங்கள் வாயால் அழகாக சொல்லிகிட்டே போகலாம். இதே போல் நிறைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் சேனலில். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த கிராஃப்டை பண்ணும்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த கிராஃப்ட் பண்ணும்போது உங்கள் ஆப்போசிட்டில் இதே கிராஃப்டை யாராவது பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் போட்டு பாருங்களேன். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு பிள்ளையாரை வச்சு கிராஃப்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இதே கிராஃப்டை இப்போ நான் யூடியூப்பில் போட்டு காமிக்கிறேன்.
இப்போ நான் வந்து கிராஃப்ட் ஐடியா, அதாவது நீங்கள் விநாயகர் பற்றி போட்டிருக்கீங்க. ஸோ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு கிராஃப்ட் விநாயகர்னு போட்டுக்கிறேன். இது இவங்க மட்டும் இல்லை, நீங்களும் நீங்கள் என்ன கண்டென்ட் போட்டிருக்கீங்களோ, லைக் குக்கிங், லைக் எதுவாக இருக்கட்டும், அந்த கண்டென்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண இந்த மாதிரியெல்லாம் வரும். இப்போ நீங்களே பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு விநாயகர் கிராஃப்டை எடுத்துக்கிறேன். ஸோ நான் இதை இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், எவ்வளோ நீட்டாக அவங்க செய்கிற விஷயம் மட்டும் தெரியுதுன்னு பாருங்கள். 5 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டிருக்காங்க, லேக்கில் போயிருக்கு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது மக்களுக்கு தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக காட்டணும். நம்ம கிட்ட என்ன இருந்தாலும் சரி, ட்ரெஸ் கோடு நம்ம கிட்ட என்ன இருக்கு இல்லைன்னு பிரச்சனை கிடையாது. நீங்க என்ன மக்களுக்கு சொல்ல வரீங்க கிறிஸ்டல் கிளியரா எப்படி தெரியுது பாருங்க. இது போல அவங்க சர்ச் பண்ணும்போது உங்க வீடியோவும் வரும், இவங்க வீடியோவும் வரும். ஆனா அவங்க எதை பார்ப்பாங்கன்னா இதை தான் பார்ப்பாங்க. Because அவங்களுக்கு என்ன தேவைன்னா கிறிஸ்டல் கிளியரா நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றதான் மக்களுக்கு தேவை. ஸோ நீங்க அதை விட்டுட்டு உங்க வீடியோவில் எதுவுமே தெரியல, ஸோ அதனால நல்லா போன வியூஸ் கூட அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, இவங்க செய்யற எல்லா ஸ்டெப்புமே தெரியுது. ஆனா உங்க வீடியோவை நான் செக் பண்றது மீண்டும். ஸோ உங்க வீடியோ பாருங்க, மக்கள் இந்த சைட்ல காமிக்கிறேன், அந்த வீடியோ பார்ப்பாங்களா இல்ல உங்க வீடியோ பார்ப்பாங்களா? ஸோ நீங்க புதுசா யூடியூப்ல வந்தாவே உங்களுடைய போட்டியாளர் யாருன்னு பாருங்க, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா மக்கள் உங்களுடைய போட்டியாளரை விட நீங்க டிஃப்ரெண்டா பண்ணாதான் பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு உங்க போட்டியாளரை விட நீங்க ரொம்ப மோசமா, அதாவது நான் தப்பு சொல்லல, நீங்க எப்படி எடுக்கணும்னு தெரியாம எடுத்துட்டு இருக்கீங்க. சோ இது இவங்களுக்கு மட்டும் இல்ல, குக்கிங் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். உங்களுடைய போட்டியாளர் என்ன பண்றாங்க, சோ மக்கள் எதை பத்தி தேடுறாங்க அப்படின்னு நீங்க பாருங்க. சோ இப்ப நீங்க இந்த கிராஃப்ட் ஐடியா போட்டிருக்கீங்க. சோ இப்ப பாத்தீங்கன்னா பிள்ளையார பத்தி தேடணும்னு அவசியம் கிடையாது. மக்களுக்கு தேவை உள்ள போதுதான் உங்க சேனலை பார்ப்பாங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் தேவைன்னா மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்ப என்னுடைய சேனலை நீங்க எடுத்துக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் சொல்ற விஷயத்த நீங்க பொறுமையா கேட்டா, ஏதாவது ஒரு வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கு தெளிவா புரியும். இப்ப என்னுடைய சேனல்லையே நான் என்ன போட்டிருப்பேன்னா, மானிட்டைசேஷன் பத்தி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆனா அந்த மானிட்டைசேஷன் வீடியோ வந்து எனக்கு வியூஸ் போகல. ஆனா இது வரைக்குமே அந்த மானிட்டைசேஷன் பத்தி யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்ப பாருங்க, உங்களுக்கு A to Z நான் மானிட்டைசேஷன் பத்தி ஒரே வீடியோல சொல்லி கொடுத்துருப்பேன், ஒரே ஃபோல்டரா கிரியேட் பண்ணி வச்சிருப்பேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஃபோல்டர்ல எல்லாமே இருக்கும் A to Z. ஆனா வந்து வியூஸ் போகல. காரணம் இந்த சேனல் நல்லா போயிட்டு இருக்கு. சோ இருந்தாலுமே ஏன் இந்த வீடியோஸ் எல்லாம் போகலன்னா தேவை. என்னுடைய சேனல்ல இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருமே பிகினர்ஸ் தான். சோ அதுக்காக இந்த வீடியோஸ் எல்லாம் வியூஸ் போகல அப்படின்னு நான் நினைக்க கூடாது. ஏன்னா மக்களுக்கு தேவைன்னா மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ வியூஸ் போகலன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணவும் கூடாது, டெலீட் பண்ணவும் கூடாது. தேவைன்னா பார்ப்பாங்க. கண்டிப்பா நீங்க மனம் தளராம எல்லாருமே சின்ன சின்ன நுணுக்கங்களை கத்துக்கிட்டு வீடியோ போடுங்க. அது மட்டும் இல்ல, யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை எல்லா வீடியோவும் நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா உங்க சேனலுடைய தேவை அறிந்து நீங்க வீடியோ போடுங்க. ஸோ கண்டிப்பா ஒரு சில வீடியோஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இவங்க சேனலுக்கு ஏதாவது ஒரு சேனலை தானே வச்சு இவங்க சொல்றாங்க டவுட்டை, நம்ம ஏன் பார்க்கணும்னு இருக்காதீங்க. நான் சொல்ற விஷயம் எல்லா சேனலுக்குமே பொருந்தும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள நீங்க குழந்தைங்களை வச்சு வீடியோ போட்டா என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய சேனல் எந்த மாதிரி setting எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோஸ் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு, பாருங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்க சேனலுக்கு ரொம்ப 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 important. இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே சொல்லி கொடுத்திருக்க மாட்டாங்க. இதனால நிறைய சேனல் Monetization cancel ஆயிருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீ கோச் அப்படின்ற வேர்ட்ஸ்க்கு மதிப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா நீங்க என்னுடைய சேனலை பார்த்துட்டே கூட வேற ஒருத்தர்கிட்ட நீங்க பணம் கட்டி மானிட்டைசேஷன் வாங்குறதோ இல்ல வேற ஒருத்தர்கிட்ட போயிட்டு கேட்கிறதோ எனக்கு பிடிக்கல சுத்தமா. Because இந்த சேனலை நம்பி வந்தவங்க என்னைக்குமே கெட்டு போனது கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம், நிறைய பேர் சேனல் இந்த குறுகிய காலத்திலே மானிடைஸ் வாங்கி கொடுத்திருக்கோம். சோ அவங்களே நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. சோ அவங்களுடைய வீடியோ நான் கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. தயவு செஞ்சு நீங்க பணம் கட்டி போகாதீங்க. இந்த பணத்துக்கு உண்டான மதிப்பு ஃப்ரீன்ற வேர்ட்ஸ்க்கு இல்ல. சோ கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. கண்டிப்பா என்கிட்ட கேட்ட அனைத்து டவுட்டுமே வீடியோவா ரெடி பண்ணப்படுது. நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. சோ நிறைய பேர் வந்து நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா உங்களை தேடி உங்க வீடியோ கண்டிப்பா வரும். கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா வீடியோ ரெடி பண்ணணும், எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய டைம் எடுக்கும். அதுக்காக தான் லேட் ஆகுமே தவிர உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணாம என்னைக்குமே இந்த சேனல் போகாது. சோ கண்டிப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. முக்கியமான டவுட்ஸை நான் ஃபர்ஸ்டே கிளியர் பண்ணிடுவேன். உங்களுடைய டவுட் எதுவா இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா யூடியூப் ஸ்டார்ட் முதல் மோனிடைஸ் வரை A to Z இருக்கு. டாக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்றது, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா PIN verification, bank detail, A to Z எந்த டவுட்டா இருந்தாலும் சரி யூடியூப் பத்தி நீங்க கேளுங்க. கண்டிப்பா உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.